Tata Ace கோல்டுங்க, 2023 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவில் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 4.60 சொல்லுது. இதே ரேட்டு ஒரு முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். வண்டி நேரில் வேணுங்கிறீங்க, நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாங்க. Tata Ace Gold 2023 model, single owner கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடம் சேலம் 4 ரோடு. டாடா ஏஸ் கோல்டுங்க, 2023 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவில் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 4.60 சொல்லுது. இதே ரேட்டு ஒரு முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். வண்டி நேரில் வேணுங்கிறீங்க, நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாங்க. Tata Ace Gold 2023 model, single owner கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடம் சேலம் 4 ரோடு.